கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே விநாயகர் சிலையை பறிமுதல் செய்த வட்டாட்சியரை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. மாளிகைமேடு கிராமத்தைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் பொது இடத்தில் விநாயகர் கோவில் கட்டுவதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இதற்கு அதே கிராமத்தைச் சேர்ந்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பொது இடத்தில் பட்டியலின மக்கள் விநாயகர் சிலை வைத்ததாக கூறப்படும் நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற வட்டாட்சியர் விநாயகர் சிலையை பறிமுதல் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பட்டியலின மக்கள் மாளிகைமேடு பேருந்து நிறுத்தத்தில் மறியலில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே ஊராட்சிக்கு சொந்தமான மோட்டார் அறை மீது நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எத்திலோடு ஊராட்சிக்கு சொந்தமான மோட்டார் அறை ஆவாரம்பட்டி அருகே உள்ளது. இந்த நிலையில் மோட்டார் அறை அருகே 2 இருசக்கர வாகனங்களில் வந்த 4 பேர் மோட்டார் அறை மீது நாட்டு வெடிகுண்டை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதியில் 100 நாள் வேலையில் ஈடுபட்டிருந்த மக்கள் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தப்பியோடிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். வேலூரில் இளைஞர் பெயரில் போலி நிறுவனம் நடத்தி மோசடியில் ஈடுபட்ட நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. வேலூர் ஆரன்பாளையத்தைச் சேர்ந்த இளைஞர் முகமது நைமுதீன் என்பவரின் பெயரில் கோவை மாவட்டம் துடியலூரில் என்எம் என்டர்பிரைசஸ் என்ற போலி நிறுவனம் நடத்தி மோசடி நடைபெற்றுள்ளதாக ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளாக நிறுவனம் நடத்தி 24 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதும் தற்போது 3 கோடியே 50 லட்சம் GST கட்ட வேண்டியுள்ளதாகவும் இளைஞர் முகமது நைமுதீனுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோசடியில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது.
கோவை மாவட்டத்துடைய துடியலூர் பகுதியிலிருந்து தொழில் நடத்தியதாகவும் அதன் பேரில் ஏறக்குறைய 3 கோடி 25 லட்சம் ரூபாய் அளவிற்கு GST நிலுவையில் உள்ளது. ஆகவே அதை உடனடியாக கட்ட வேண்டும் என்று 3 மாதங்களாக தொடர்ந்து செய்திகளும் அதற்கு பிறகு நோட்டீஸும் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அது ஒரு பொய்யாக தயாரிக்கப்பட்ட ஒரு GST உடைய சூழலாக இருப்பதன் காரணமாக இன்று மாவட்ட ஆட்சியரிடம் அது சம்பந்தமாக புகார் கொடுத்திருக்கிறோம். உடனடியாக நடவடிக்கை எடுத்து இது போன்ற எண்ணற்றவர்கள் GSTயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதன் மூலம் ஒரு தீர்வு ஏற்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நாம் இன்று புகார் அளித்திருக்கிறோம்.
மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாமல் பட்டமளிப்பு விழாவை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி புறக்கணித்ததற்கு கண்டனம் எழுந்துள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் 44வது பட்டமளிப்பு விழா ஆளுநர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஆளுநர் உயர்கல்வி முடித்த மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இந்த விழாவில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொள்வார் என எதிர்பார்த்த நிலையில் அவர் பங்கேற்காமல் பட்டமளிப்பு விழாவை புறக்கணித்தார். ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிப்பில் ஆளுநர் RN Ravi மற்றும் விடிய அமைச்சர் பொன்முடிக்கும் இடையே பனிப்போர் நீடித்து வரும் நிலையில் பட்டமளிப்பு விழாவை நிராகரித்தது மாணவர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் மற்றும் நம்புத்தாளை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற 25 மீனவர்களை 4 நாட்டு படகுகளுடன் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. இதை கண்டித்து பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை உடனடியாக படகுகளுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி வரும் வெள்ளிக்கிழமை பாம்பன் சாலை பாலத்தை முற்றுகையிடப் போவதாகவும், பின்னர் நடைப்பயணமாக மண்டபம் ரயில் நிலையம் சென்று ரயிலை மறித்து போராட்டம் நடத்தப்போவதாகவும் பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தால் 2000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் வேலை இழந்துள்ளனர். கோவை நேரு விளையாட்டரங்கம் அருகே இயங்கி வந்த வஉசி உடற்பயிற்சி கூடத்தை மாநகராட்சி நிர்வாகம் கையகப்படுத்தி உள்ளதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இங்கு உடற்பயிற்சி மேற்கொண்ட பல வீரர்கள் இராணுவத்திலும் காவல்துறையிலும் விளையாட்டுத் துறைகளிலும் ஜொலித்து வரும் நிலையில் திடீரென இந்த உடற்பயிற்சி மையத்தை கையகப்படுத்திய கோவை மாநகராட்சி நிர்வாகம் இங்கு பயிற்சி பெற ஒரு நபருக்கு 300 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்துள்ளது. மாநகராட்சியின் முடிவு பேரதிர்ச்சியாக உள்ளதாக எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் விடிய ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்தே பணம் வசூல் செய்யும் நடவடிக்கைகளில் மட்டுமே மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்போ வந்து மாநகராட்சி கையகப்படுத்தி 300 ரூபா கட்டுனாதான் உள்ளே போக முடியும், இல்லைன்னா உள்ளே போக முடியாதுன்னு சொல்லி எங்களை எல்லாம் வந்து வெளியே நிற்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 200 பேர் வெளியே நிற்கிறோம். 2 மாதமாக நாங்கள் வெளியே நின்றுருக்கிறோம். எல்லாத்தோட உடலும் பாதிக்குது. நமது ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக விட்ருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூரில் எங்களுக்கும் இதை நீங்கள் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் மிஸ்டர் ஐயா உதயநிதி அவர்கள் எங்களுக்கு இதில் ஏதாவது பண்ணி எங்கள் ஜிம்மை எங்கள் பழையபடி எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் கொடுத்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முக்கியமான கருத்து, பல இளைஞர்கள் 1 2 அல்ல 300 இளைஞர்களை இன்று காவல்துறை, மிலிட்ரி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாத்துலேயும் நாங்கள் கொடுத்து இன்றைக்கி அவங்கெல்லாம் பணி புரிஞ்சுட்டு இருக்காங்க. என்னால் அதுக்கான ஆதாரங்கள் அத்தனையும் எங்கிட்ட கையில் இருக்குது. நேரம் கிடைத்தா கொடுக்க தயார். அப்பேற்பட்ட இந்த தாயகத்தை எங்களுக்கு திறந்து வழி பண்ணுங்க.
பத்திரப்பதிவு வழிகாட்டு மதிப்பீட்டு உயர்வு ஒட்டுமொத்த மக்களையும் கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. விடியா திமுக ஆட்சியில் படிப்படியாக அனைத்து கட்டணங்களையும் உயர்த்தி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பத்திரப்பதிவு செலவு ரொம்ப அதிகரிச்சிருச்சுங்க. வழிகாட்டி மதிப்பை எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமயே உயர்த்தியிருக்காங்க. போன வருஷம் எங்கள் ஏரியாவில் விவசாய இடங்களோட அதிகபட்ச மதிப்பு ஏக்கர் வெறும் 60,000 தான் இருந்துச்சு. ஆனால் இப்போது ஏக்கர் 2 லட்ச ரூபா. போன வருஷம் பத்திர செலவு வந்து ஒரு ஏக்கர் கிரையம் வாங்குறதுக்கு வெறும் 6,000 ரூபா செலவு வந்துச்சு. இப்போது 18,000 ரூபா, கிட்டத்தட்ட 3 மடங்கு செலவு அதிகரிச்சிருக்கு. இப்போ ஏழை வாழைகளுக்கு சாமானிய மக்கள் மேலே இவ்வளோ சுமையை உயர்த்தினா இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஏன் இவ்வளோ விலைவாசி ஏற்றணும்? பணக்காரன் மட்டும்தான் பத்திரம் போடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஆகிப்போச்சு.
இதனால் அரசாங்கம் அந்த பத்திரப்பதிவு செலவை வந்து கொஞ்சம் ஒரு வரைமுறைப்படுத்தணும்.
இன்றைக்கி சாமானிய மனுஷன் வந்துக்கிட்டு பத்திரப்பதிவை மேற்கொள்ள முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையை கொண்டு வந்துருச்சு இந்த ஆளுங்க அரசு. ரெண்டாவது, எல்லா இடத்துக்கும் ஒரே விலையாக கொண்டு வந்திருக்காங்க ஆவணப்பதிப்பு. இது வந்து முற்றிலும் தவறு. சாமானியம் வந்துக்கிட்டு ஒரு சொத்தை வாங்குறதுக்கு வந்துக்கிட்டு பத்திரப்பதிவில் சொத்து வாங்குற காசில் 4ல் ஒரு பங்கு வந்துக்கிட்டு பத்திரப்பதிவு கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி இந்த நிலை மாறணும். இது வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில் இருந்துச்சு. சொத்தில் ஒரு பகுதி வந்துட்டு அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில் இருந்த காலம் வந்துக்கிட்டு இன்றைக்கி தமிழ்நாடு அரசு இன்றைக்கி கொண்டு வந்துருச்சு. எனவே இந்த அரசுக்கு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை மாற்றணும். மாற்றினா மட்டும்தான் சாமானியம் பிழைக்க முடியும். இல்லையா சொத்தே வாங்க மாட்டோம், பத்திரப்பதிவு மேற்கொள்ள முடியும்.